எழுபத்தி ஏழு ஆறு.
ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ
என் ஆவி ஆராய்ச்சி செய்கிறது.
எப்போ ஆராய்ச்சி பண்ணோம்? ராக்காலத்தில். இப்போ இந்த ராக்காலத்துலலாம் என்னெல்லாம் நடக்கும்னு நம்ம பார்த்துட்டு வரோம். முதலாவது என்ன நடந்துச்சு? ராக்காலம் ஒரு மனிதனை புதிதாக்கும், உணர்த்தும். ரெண்டாவது என்ன நடந்துச்சு? ரெண்டாவது என்ன நடந்துச்சு? உள்ளந்திரியங்களை என்ன எப்படி இருக்குமா? விசாரிக்கும், விசாரித்து பரிசுத்தப்படுத்தும். மூணாவது என்ன நடக்கு? மூணாவது என்ன நடக்கு? இப்போ ஆராய்ச்சி பண்றார்.
ஆராய்ச்சி
இப்போ என்ன பண்ணுது? ராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோட சம்பாசித்து சம்பாசித்துக் கொள்ளுகிறேன். என் ஆவி ஆராய்ச்சி செய்கிறது. என் ஆவி என்ன செய்யணும்? இப்போ ஆராய்ச்சி பண்ணுது. என்ன ஆராய்ச்சி பண்ணுது? இது ஆசாப்புடைய சங்கீதம். ஆசாப் சொல்றாரு, நான் என் இருதயத்துல யோசித்து யோசித்து பார்க்கிறேன், ஏங்க இந்த நிலைமை மாற மாட்டேங்குது? ஏங்க எனக்கு இந்த மாதிரி இந்த சூழ்நிலை அப்படியே இருக்கு, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு, எதனால எப்படி இருக்கு? நம்ம நமக்குள்ள ஏதாவது இருக்கா? இதனுடைய ஏதாவது தவறுதலான காரியங்களை நான் சிந்திக்கிறேனா? இது ஏதோ முரண்பாடாக நான் செய்கிறேனா என்று இப்போ ஆராய்ச்சி செய்கிறார். அப்போ மூணாவது ராக்காலம் எதை செய்யும்? ஆராய்ச்சி பண்ண வைக்கும், சிந்திக்க வைக்கும். முதலாவது என்ன செய்யும்? உணர்த்தும். ரெண்டாவது என்ன செய்யும்னு சொன்ன? ரெண்டாவது என்ன செய்யும் சொல்லுங்க? விசாரிக்கும், இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும். முதலாவது உணர்த்தும், ரெண்டாவது விசாரிப்பு பரிசுத்தப்படுத்தும், மூணாவது என்ன செய்யுது? ஆராய்ச்சி செய்யும். இப்போ நமக்குள்ள என்ன நடக்கு? பயங்கரமான ஆராய்ச்சி. என்ன ஆராய்ச்சின்னா என்ன? படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். படிக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? ஆராய்ச்சி பண்ணணும். படித்து படித்து அதில் என்ன இருக்குது எது இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். நிறைய ஆராய்ச்சிகள் இருக்குது, ஆராய்ச்சியாளர்கள் அது வேற. அப்போ நம்ம அதை கண்டுபிடிச்சி அங்கே இருக்குது இங்கே இருக்குது கொஸ்டினை நான் எடுத்து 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 அங்கே என்னென்ன இது இந்த இந்த கொஸ்டினுக்கு என்ன பதில்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணுவோம். இதுக்கு என்ன வேறு ரெஃபரன்ஸ் ஏதாவது இருக்கான்னு தேடுவோம். அப்போ தேடி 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 நிறைய படிக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த ஆராய்ச்சி. இப்போ இப்போ இங்கே என்ன ஆராய்ச்சி நடக்குன்னா இருதயத்திற்குள்ள ஆராய்ச்சி நடக்கு. எப்போ நடக்கு பாருங்க, எப்போ நடக்கு பாருங்க, ராக்காலத்தில். ராக்காலம் இங்கே வேதனைப்பட்டு நெருக்கப்பட்டு இருக்கிற போது இந்த ராக்காலத்தில் என்ன நடக்கு அப்படின்னா ஆராய்ச்சி நடக்கு. அவர் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோட சம்பாசித்துக் கொள்கிறேன், என் ஆவி ஆராய்ச்சி செய்தது. இப்போ ஒரு சங்கீதம் அவர் நினைக்கிறார். அவர் நல்லா பாடி ஆராதிக்க, நம்ம நல்லா பாடுறோம், ஆராதிக்கிறோம், நம்ம நல்லா ஜெபிக்கிறோம், நம்ம கடவுளுக்கு பயப்படுறோம், தெய்வத்துக்கு பயத்தோடு நடக்கிறோம், ஏன் அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு கேள்வி. இப்போ ஆராய்ச்சி பண்ணுறார். அதை குறித்து இவரோட ஆவி என்ன செய்து இருதயத்தோட ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கு. அல்லேலூயா. ஏன் பல நேரங்களில் ஏன் ஏன்ற கேள்வி வரும். என்ன செய்யணும்னு கேள்வி வந்திருக்கா? ஆனால் அந்த ஆசாப்புக்கு வந்திருக்கு.
பல நேரத்தில் வாய் ஏன் அப்படின்னு கேள்வி இருக்கும், ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லும். ஆனால் என்ன செய்யணும்னு கேள்வி நமக்கு வரணும். நான் இவர் பண்ணுறாரு, இருதயத்தோட ஆராய்ச்சி பண்ணுறார். ஏன்ற கேள்வி வரணும், அடுத்து என்ன செய்யணுன்ற கேள்வி வரணும். இவன் ஆசாப் அழகா பண்றாரு பாருங்க. என் இருதயத்தோட நான் சம்பாஷணை பண்ணி என்ன செய்கிறேன், நான் ஆராய்ச்சி செய்கிறேன். ஆவி வந்து உள்ள இருந்து ஆராய்ச்சி பண்ணுது. ஏன் நடந்தது, எதுக்கு நட என்ன எதுக்கு என்ன செய்யணும், அடுத்து என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்து நம்ம எதை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி செய்கிறது அப்படின்றார். ஆவிக்குரியவர்களுக்கு இந்த ஆராய்ச்சி இருக்கணும். ஆவிக்குரியவர்களுக்கு உணர்த்துதல், உணர்த்தப்படும் பொழுது அந்த பாதையில போகணும். உணர்த்துமானால் அதை நாம் பின்பற்றணும். விசாரிப்பு இருக்குமானால் அதை நம்ம ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஒரு பரிசுத்தம் உண்டாகும். மூணாவது மூணாவது நம்ம என்ன பண்ண, ஆராய்ச்சி செய்யும். அடுத்து ஒரு வசனம்.